நடிகர் விஜய் நடித்து நாளை வெளியாக உள்ள GOAT திரைப்படத்தின் சிறப்பு காட்சிக்கு அனுமதி அளித்து தமிழக அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. முன்னதாக GOAT திரைப்படத்தின் தயாரிப்பு நிறுவனம் சார்பாக ஐந்து மற்றும் ஆறு ஆகிய இரண்டு நாட்கள் சிறப்பு காட்சிக்கு அனுமதி வேண்டி தமிழக அரசிடம் மனுவானது செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் நாளை ஒரு நாள் மட்டும், அதாவது ஐந்தாம் தேதி மட்டும் சிறப்பு காட்சிக்கான அனுமதியை அளித்து தமிழக அரசு தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நாளை காலை ஒன்பது மணிக்கு முதல் காட்சி நடத்தி கொள்ளலாம் எனவும் அந்த அனுமதி கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
கடந்த காலங்களில் வந்து ரஜினி, கமல் உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் நடிக்கக்கூடிய திரைப்படங்கள் என்பது அதிகாலையிலேயே வெளியாகும். அதற்கான சிறப்பு காட்சிகளும் அந்தந்த திரையரங்குகள் ஏற்பாடு செய்யும். அப்படி நடத்தக்கூடிய அந்த சிறப்பு காட்சிகளின் போது ரசிகர்களின் கொண்டாட்டம் என்பது மிதமிஞ்சிய வகையில் இருக்கும். அதன்படிதான் கடந்த சில காலங்களுக்கு முன்பாக துணிவு மற்ற நடிகர் அஜித்குமார் நடித்த துணிவு மற்றும் நடிகர் விஜய் நடித்த வாரிசு ஆகிய இரு திரைப்படங்கள் வந்து ஒரே நாளில் வெளியாகியது. இந்த திரைப்படம் வெளியாகிய நாளில் சிறப்பு காட்சியின் சிறப்பு காட்சி என்பது அதிகாலையில் வைக்கப்பட்டிருந்தது. அந்த அதிகாலையில் வைக்கப்பட்டிருந்த சிறப்பு காட்சியின் போதுதான் ஒரு இளைஞர் வந்து அந்த கொண்டாட்டத்தின் போது உயிரிழந்தார். இதை அடுத்துதான் தமிழக அரசு என்பது கடும் கட்டுப்பாடுகளை வந்து இந்த சிறப்பு காட்சிகளுக்கு விதித்தது. அதாவது குறிப்பாக அரசின் அனுமதி பெற்றுதான் அந்த சிறப்பு காட்சிகள் நடத்தப்பட வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து அதற்கு அடுத்தபடியாக வந்த ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் திரைப்படம் கூட இந்த அனுமதி பெற்றுத்தான் காலை ஒன்பது மணிக்கு வெளியானது. குறிப்பாக நடிகர் ரஜினிகாந்த் நடிக்கக்கூடிய திரைப்படங்கள் அனைத்துமே வந்து அதிகாலையிலேயே வெளியாகும். அதில் ரசிகர்களுக்கான சிறப்பு காட்சிகளும் நடத்தப்படும். இருப்பினும் அந்த படத்திற்கும் அரசின் அனுமதி பெற்றுத்தான் சிறப்பு காட்சி வெளியிட வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் தமிழகம் மட்டுமின்றி புதுச்சேரியிலும் இதே கட்டுப்பாடு என்பது கொண்டு வரப்பட்டது. இதற்காகத்தான் நேற்று வந்து புதுச்சேரி திரையரங்க ஒரு உரிமையாளர் சார்பாக புதுச்சேரி மாநில மாவட்ட ஆட்சியருக்கு வந்து ஒரு விண்ணப்பம் கொடுக்கப்பட்டது. அதாவது GOAT திரைப்படத்திற்கான சிறப்பு காட்சிகளை நடத்த அனுமதி வேண்டி அங்கும் மனு செய்யப்பட்டிருந்த நிலையில்தான் அந்த மனு மீதும் ஆட்சியர் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதாவது நான்கு நாட்கள் அங்கு வந்து சிறப்பு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போல காலை ஒன்பது மணிக்கு முதல் காட்சி தொடங்கப்பட வேண்டும் என்றும் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஆகிய நாட்களில் வந்து சிறப்பு காட்சி நடத்துவதற்கும் வந்து அங்கு புதுச்சேரியிலும் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இறுதியாக நடிகர் விஜய் நடித்த லியோ திரைப்படம் முன்னோட்டம், அதே போல பாடல்கள் என்பது மிக சர்ச்சைக்குரிய வகையில் இருந்தது. இருப்பினும் தற்போது இந்த GOAT திரைப்படம் ஆரம்பித்த நாள் முதலிலிருந்தே எந்த ஒரு சர்ச்சையிலும் சிக்காத வண்ணம் தற்போது வெளியே வர உள்ளது. குறிப்பாக இயக்குனர் வெங்கட் பிரபுவுடன் நடிகர் விஜய் இணையக்கூடிய இது முதல் படம் என்றாலும் ஏற்கனவே வெங்கட் பிரபு என்பது ஒரு நகைச்சுவை கலந்த படங்களை தற்போது வரை கொடுத்திருந்தனாலும் இந்த படத்துக்கான ஒரு எதிர்பார்ப்பு என்பது மிகுந்த ஆவலை ரசிகர்களிடம் ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த முன்னோட்டம், அதே போல பாடல்கள் அனைத்திலுமே வந்து தேவையில்லாத வரிகளோ அல்லது தேவையில்லாத காட்சிகளோ தற்போது வரை இடம்பெறாத சூழ்நிலையில் இன்று மாலை இந்த திரைப்படத்திற்கான ஒரு முன்னோட்டமும் மாலை ஆறு மணிக்கு வெளியாக இருப்பதாக தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் அரசியலுக்கு நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்த பின்பாக வரக்கூடிய ஒரு முதல் திரைப்படம் என்பதால் இதற்கான கொண்டாட்டங்களும் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.